2012இல் தேவர் ஜெயந்திக்கு சென்று வந்தவர்கள் குண்டு வீசி கொல்லப்பட்டார்கள். கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அரசாங்கம், நீதிமன்றம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் அதே சமயம் உடுமலைப்பேட்டையில் சங்கர் என்ற ஒரு கொலை வழக்கில் அந்த எதிராளியாக பொய்யாக சேர்க்கப்பட்டவர்களையும் ஜாமீனில் விடாமல் சிறையில் வைத்து அவர்களுக்கு தண்டனை வழங்கினார்கள். அதேபோல் கோகுல்ராஜ் என்பவர் ஜாமீனே இல்லாமல் அவருக்கும் தண்டனை வழங்கப்பட்டது. அரசாங்கம் இப்போ புதிய ஒரு பிரச்சனை கிளப்பிட்டிருக்காங்க. சமீபத்தில் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். நிச்சயமாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வன்முறைக்கு துணை போகாது, மனிதனை மனிதன் கொலை செய்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு 4-5 நாளுக்கு முன்னாடி ஒருவர் கொலை செய்யப்படுகிறார். அதில் 5 பேர்கள் சரணடைகிறார்கள். அந்த 5 பேர்களை என்கவுண்டர் செய்ய போகிறார் என்று ஒரு பொய்யான புரளியை கிளப்பிவிட்டு காவல்துறைக்கும் அரசாங்கத்திற்கும் கெட்ட பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற சில கயவர்களின் நோக்கம். ஆனால் நான் உன்னை குற்றம் சாட்ட சொல்லி கடமைப்பட்டிருக்கிறேன். சட்டம் எல்லோருக்கும் சமமாக இருக்க வேண்டும். 2012 நடந்த அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்திருந்தால் இன்னைக்கு 5 பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்காது. ஒரு வருஷத்துக்குள் மற்ற ஜாதியினருக்கு நீங்கள் கொடுக்கின்ற தண்டனை மற்ற ஜாதியினருக்கு கொடுக்கக்கூடாதா? நீதி அனைவருக்கும் சமம். ஆனால் ஒரு ஜாதியினருக்கு மட்டும் நீதி மறுக்கப்படுகிறது என்றால் அந்த நீதி எங்கள் மயிருக்கு சமம். வருகின்ற காலங்களில் இப்பொழுது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய ஹர்கர் நேதாஜியுடைய துவக்க விழா தேனி மாவட்டத்தில் அனுமந்தப்பட்டியில் வெகு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது. எங்கள் மத்திய குழுவின் ஆலோசனைப்படி வருகின்ற காலகட்டங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் ஹர்கர் நேதாஜியை கொண்டு செல்வதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டு வேறு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த எனது தம்பிமார்கள் மகேஸ்வரனும் மற்றும் தர்மா மற்றும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த உங்கள் அத்தனை பேரையும் தமிழ் மாநில குழு சார்பாக பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.